நான் ராசமாணிக்கம் சாணக்கியன் அப்படின்னு அறிமுகப்படுத்திக்கிட்டு சொல்றாரு. நான் எதுக்காக sri lanka சுதந்திர கட்சியில இருக்க நான்
நான் வந்து சாணக்கியன் ராசமாணிக்கம், சாணக்கியன் ராஜபுத்திரன் ராசமாணிக்கம். நான் வந்து sri lanka சுதந்திர கட்சியின் பட்டிருப்பு தொகுதி அமைப்பாளர்.
தேவையில்லாத கதைகள் கதைக்கூடாது திரு சாட்டை திருமுருகன் அவர்களே. சாட்டை திருமுருகன் விடுங்களே, அவர் தமிழகத்திலிருந்து கதைக்கிறார். இங்க ஒருத்தர் யாரு, நாமல் ராஜபக்ச. அப்படி அவர் 2029 நாமல் ராஜபக்ச ஜனாதிபதி ஆகிறதுக்கு பை தக்சலாவும் நிகழ்ச்சி வேற செஞ்சுட்டு இருக்கார்.
இல்ல இல்ல, கீழே பின்னூட்டத்துல சொல்லி இருக்கிறாங்க டில்சான், உங்களை எச்சரிச்சிருக்கிறாங்க. நீங்க அந்த கனவுலையும் அந்த வசனத்தை பயன்படுத்த வேணாம்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆக்ஷன் ரெடி 1 2 3.
ம்.
ஓகேவா? ரெடியா? சரியா? ரைட், பேசட்டா? இப்ப நாங்க இலங்கையில பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நிவாரணம் சேர்க்கிறோம்னு ஸ்டார்ட் பண்றோம்.
இளநி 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 குடிக்கிறது
ஏண்டாப்பா கோட்டாபய ராஜபக்ச அட்வைஸ் கேட்கவா மக்கள் இவருக்கு
தலை வலிக்குது, தலை வலிக்குது.
தலை வலிக்குது. இதெல்லாம் கேட்டு ப்ரெஷர் ஆகுது நமக்கு.
அப்ப இந்த உதய கம்மன் கோட்டாபாய ஓடக்குள்ள உதய கம்மன் அங்க இருந்தவர்.
கோட்டாபய ராஜபக்ச அயனா, ஹலோ, வணக்கம்.
வணக்கம் வணக்கம் டில்சான், எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு அங்க உங்களுக்கு விடுமுறை நாள் நினைக்கிறேன். நாட்டுக்குள்ள பல விடயங்களை சொன்னாங்க. இன்றைக்கு ஒரு முக்கியமான விடயங்கள் எல்லாம் நடந்திருக்குது. சாணக்கியன் தன்னுடைய வேதனத்தை இந்த நிவாரணத்தை கொடுக்கிறதா சொல்லியிருக்கிறார். அதே போன்று நாமல் ராஜபக்ச சொல்லியிருக்கிறார் நன்கொடையா கொடுப்பதாக.
நன்கொடையாக. ஆமா ஆமா ஆமாம், நாமல் ராஜபக்ச.
இப்ப நன்கொடைகள், நாமலும் சாணக்கியனும் ஒரே காலங்களில் அரசியலை ஆரம்பித்தவர்கள்.
இப்படி
2010ஆம் ஆண்டு கால பகுதியில் அவர்கள் இருவரும் ஒரு இடத்தில் இருந்தவர்கள். என்ன சந்தேகப்படுகிறீங்க?
இப்ப இப்படிதான். இப்ப நல்ல விஷயம். ஆமாம், ரொம்ப தொடர்ந்து விமர்சிச்சு கொண்டிருந்தாங்க அரசாங்கத்தை. விமர்சித்து கொண்டிருந்தவர்கள் இப்ப அவங்களோட சம்பளத்தை, மாதாந்த வேதனத்தை வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்காக ஒதுக்கி இருக்காங்க. ரைட், பரவாயில்ல, ஏதோ நல்ல விஷயங்களை நாங்க வரவேற்கணும், பாராட்டணும். ஆனா அதுக்கு பின்னுக்கு அதை கொடுத்துட்டு என்னென்ன கதை சொல்லுவாங்களோ அப்படிங்கிறதும் கேள்விக்குறியா தான் இருக்கு, சந்தேகமா தான் இருக்கு. அதுக்கும் அதையும் கேட்க நாங்க ரெடியா வைக்கணும்.
இல்ல, சில பேர் யோசிப்பாங்க டில்சான், நாங்க சாணக்கியனை இப்படி குற்றச்சாட்டுறோம், சாணக்கியன் அப்படி இல்லை, அவர் தமிழ் தேசிய அரசியலில் இருந்தவர் என்று பல பேர் யோசிக்கலாம்.
ஆம், நேரடியாக எந்த நாளும் தாக்கி கொண்டு இருக்காங்க அப்படின்னு.
ஆனாலும் கூட சாணக்கியன் தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்றார். இந்த மக்கள் அரசியலுக்கு வந்தோடனே பட்டிருப்பு தொகுதி மக்கள்கிட்ட தன்னை யாருன்னு சொல்றாரு டில்சான். இப்ப தான் யார், நான் யார்.
ஆமா, நான் அந்த வீடியோ பார்த்தேன். இப்ப இப்ப இப்போ இப்ப ரெண்டு நாட்களுக்கு முதல்ல இருந்து அந்த வீடியோ கொஞ்சம் வைரல் ஆகுது. ஒரு மியூசிக்கல் ஸ்டேஜ் உண்டு. அந்த ஸ்டேஜ்ல ரொம்ப இளம் வயதுல அவர் நினைக்கிற பேசுறாரு, மயக்கம் பிடிச்சி சொல்றாரு, நான் யார், நான் ராசமாணிக்கம் சாணக்கியன் அப்படின்னு அறிமுகப்படுத்திக்கிட்டு சொல்றாரு. நான் எதுக்காக sri lanka சுதந்திர கட்சியில இருக்க, நான் ஏன் நான் இந்த கட்சியில் இருப்பதால் மக்களுக்கு என் மூலமா என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப அழகா இளமையா சொல்றாரு.
ஆனா இன்றைக்கு அவர் அந்த அந்த நீங்கள் என்னன்னு சொல்றதை வந்து சில மக்கள் யோசிக்கலாம், நாங்க பிள்ளையா சொல்றோம்னு. அதை நீங்க ஒரு தரம் பாருங்க மக்கள், இந்த காணொளி இதுல இருக்குது.
நான் வந்து சாணக்கியன் ராசமாணிக்கம், சாணக்கியன் ராஜபுத்திரன் ராசமாணிக்கம். நான் வந்து sri lanka சுதந்திர கட்சியின் பட்டிருப்பு தொகுதி அமைப்பாளர். என்னுடைய அப்பப்பா தான் முன்னால் வந்து பலர் பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சீமு ராசமாணிக்கம் ஐயா என்னுடைய அப்பப்பா. அவர் வந்து பட்டிருப்பு தொகுதியை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினராக 20 வருஷத்துக்கிட்ட இருந்தவர். நான் உண்மையிலே வந்து இலங்கையிலே நான் வாழவில்லை. அதுக்கு காரணம் வந்து இந்த போர் நடந்த காரணத்தால் நான் வந்து வெளிநாட்டில் சென்று இப்போ ஒரு 2 வருஷமாக இலங்கையில மறுபடியும் வந்து நான் எதுக்காக பட்டிருப்பு தொகுதிக்கு திருப்பி வந்தேன்னு சொன்னா, இந்த தொகுதிக்கு என் மூலமாக ஒரு மாற்றம் வரணும், அபிவிருத்தி வரணும், இளைஞர்கள் யுவதிகளுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும், இப்படியான பல பணிகளை வந்து என் மூலம் வந்து நான் இந்த பட்டிருப்பு தொகுதிக்கு செய்ய வேண்டும் என்ற காரணத்துக்காகத்தான் உண்மையிலே நான் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடன் இணைந்ததுக்கான காரணம் அதுதான். இன்று வந்து ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் எங்கட இலங்கை ஜனாதிபதி தான். அதுக்கு அந்த கட்சியில இருக்கிறதுக்கான சில காரணங்கள் வந்து நாங்கள் வந்து ஒரு எதிர்கட்சியில் இருந்து வந்து எந்த விதமான விஷயத்தையும் எங்கட மக்களுக்கு பெற்றுக் கொடுக்க முடியாது. ஆனால் ஒரு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அமைப்பாளராக வந்து எனக்கு பல விஷயங்களை வந்து எங்கட இளைஞர்களுக்கு, ஏன்னு சொன்னா இது வந்து இளைஞர்களின் காலம். நான் ஒரு இளைஞராக இருக்கும் எனக்கு இளைஞர்களுடையும் யுவதிகளுடையும் தேவைகள் எனக்கும் விளங்கும். இன்று வந்து எங்களுக்கு வேலை வாய்ப்புகள் தேவை. இப்படியான தேவையில வந்து நாங்க ஒரு எதிர்கட்சியில் இருந்து கொண்டு நாங்க இன்னும் இன்னும் ஒரு பின்னடங்கிய சமுதாயமா இருக்கிறதை விட
இது ஒரு வகையில இப்படி போக்குல அங்கால நத்தார் கொண்டாட்டங்கள் இலங்கையில மிக உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில நேற்று ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்துச்சு. கருதினால் மல்கம் ரஞ்சித் ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டார்.
மல்கம் ரஞ்சித்
மக்களை நீங்கள் இதனை இப்படியான ஆடம்பரங்களை நிறுத்தி அதை கொண்டாட, அதை பற்றி அங்க என்ன பேசிக்கொள்றாங்க?
இப்படிதான் இப்போ இலங்கையை பொறுத்த மட்டில டிசம்பர் மாதம் என்றாலே ஒரு கொண்டாட்டமான மாதம் தான். இலங்கை மட்டும் இல்லை, உலகளாவிய ரீதியிலே டிசம்பர் என்றால் ஒரு கொண்டாட்டமான பண்டிகை காலம். அப்போ இந்த முறை இலங்கையில டிசம்பர் மாத ஆரம்பமே ரொம்பவும் கவலைக்குரிய சோகங்களுக்கு மத்தியில தான் டிசம்பர் 1ஆம் தேதி காலடி எடுத்து வச்சிருக்கோம். ஸோ ரொம்பவும் இலங்கை பாதிப்புக்குள்ளாகி இருக்கின்றது. இந்த நிலையில் தான் கத்தோலிக்க திருச்சபையின் பேராயர் மெல்கம் கர்தினால் சொல்றாரு, கிறிஸ்துமஸுக்கு இந்த முறை கிறிஸ்துமஸுக்கு ஆடம்பரமான செலவுகளை குறைச்சிட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒவ்வொரு வழிகளில் உதவலாம், அதற்காக மக்களை கைகோர்க்குமாறு கத்தோலிக்க மக்களிடம் பேராயர் மெல்கம் ரஞ்சித் கேட்டிருக்காரு. நல்ல விஷயம்தான், மக்கள் பார்க்கலாம். ஆனால் இப்ப வத்தல, கொழும்புக்கு அண்மித்த பகுதி வத்தல, கொழும்புல எல்லாம் சொல்றது சரியோ பிள்ளையோ தெரியாது, இப்பவே இந்த மால்ஸ் எல்லாம் நிறைய பேர் நிரம்பி வழிய தொடங்கிட்டாங்க. மக்கள் போயிட்டு அவங்க அவங்க புத்தாடைகளை வாங்கி கொண்டு வாராங்க. அதெல்லாம் எங்களுக்கு காணக்கூடியதாகத்தான் இருக்கிறது. பாதிக்கப்பட்ட மக்கள் எப்படி நாங்கள் இந்த வீடுகளை சுத்தம் செஞ்சுட்டு இந்த வீட்டுக்குள்ள இருக்க சேரெல்லாம் கழுவி வெளியே அனுப்பிட்டு எப்படி நாங்கள் மீண்டும் எங்களுடைய வாழ்க்கையை எப்படி ரீஸ்டார்ட் பண்றதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்கிறதையும் கொழும்புல ஒரு பக்கம் எங்களுக்கு காணக்கூடியதாகத்தான் இருக்குது. அது மாத்திரமல்ல, ஆனா எனக்கு போயா தினம் இப்போ சற்று முன் கடும் மழை, கொழும்புல கடும் மழை ஆரம்பிச்சிருக்கின்றது. இருண்ட வானம். அதே மாதிரி தான் இலங்கையில பல பகுதிகளிலும் இப்போ கண்டியில கூட கடும் மழை அப்படின்னு எங்களுக்கு ஒரு தகவல் கிடைச்சது. ஆகவே மீண்டும் எனக்கு போயா தினத்தோட மழை ஆரம்பமாகி இருக்கின்றது. வளிமண்டலவியல் திணைக்களமும் சொல்லியிருந்தது, முன்கூட்டியே அறிவித்திருந்தார்கள், இடியுடன் கூடிய மழை பெய்யும், மிகவும் அவதானமாக பாதுகாப்பாக இருங்கள்.
இன்னும் ஒன்று ஊருக்குள்ள சொல்லுவாங்க டெல்சா, அந்த போயா தினத்துல மழை ஆரம்பிச்சா வந்து அது நீண்ட நாளைக்கு அந்த மழை பெய்யும் என்று சொல்லுவாங்க.
எங்கட முன்னோர்கள்ன்ற ஒரு ஐதீகம் இருந்தது.
கட்டாயம் கட்டாயம்.
இப்போது அந்த மீட்பு பணிகள்ல கூட ஒரு தடங்கல் நிலை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது இல்லையா?
அதே மாதிரி தான் இப்ப இன்னைக்கு.
அந்த மலையக பகுதிகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இடர்பாடுகளை மீட்பு பணியில் ஈடுபட்டு பல நாடுகளினுடைய பிரதிநிதிகள் அங்கு மீட்பு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
இப்ப
ஒரு இந்த மழை என்பது அங்கு ஒரு பின்னடைவாக கூட இருக்கலாம் அவர்களுக்கு இல்லையா?
நிச்சயமா. இப்பதான் மீட்பு பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுவரை மீட்பு பணியினர், காப்பாற்றுற குழுவினர் செல்லாத இடங்களுக்கெல்லாம் சென்று இப்ப அங்க இருக்கின்ற வீதிகளை எல்லாம் புனர் நிர்மாணம் செய்து கொண்டிருக்காங்க. மண்ணுக்குள் புதையுண்ட மக்களை இப்பொழுது சடலங்களை மீட்டெடுக்க புதைக்கப்பட்டிருக்கிறதெல்லாம் எடுக்க வெளியெடுக்க தொடங்கியிருக்காங்க. இப்போதான் அந்த வேலைகள் ஆரம்பித்து செஞ்சு கொண்டிருக்கும் போது மீண்டும் மழை, இது எப்படி சொல்வதுன்னு தெரியாது, மீண்டும் மழை ஆரம்பமாகி இருக்கின்றது. ஆனால் கொழும்புல தேங்கியிருந்த நீரெல்லாம் சாதாரணமாகிறது. அப்படின்னா களனி கங்கையில் இருக்க நீர் மட்டம் முழுவதுமாவே குறைந்திருக்கின்றது. ஆனாலும் கொலன்னாவ வெள்ளம்பிட்டிய பகுதிகளில் இன்னமும் நீர் உட்புகுந்த இடங்கள்ல கொஞ்சம் கொஞ்சமாக தான் நீர் இருக்கின்றது. முழுவதுமாக குறையல, நீர் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு கொண்டிருக்கு. ஆனா இப்ப மீண்டும் மழை நிலைமை மாறுமா, என்ன நடக்கும் என்பது குறித்து தெரியாது. ஆனாலும் தொடர்ந்தும் மக்கள் அவதானமாக இருப்பது தான் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது.
அந்த நிவாரணம் வழங்குகின்ற பணிகளில் வெளிநாட்டு சிறுமி ஒருத்தரும் கூட அதில் ஈடுபட்டிருக்கின்றார். அந்த வீடியோவை பார்க்கின்ற போது உண்மையில அந்த நெஞ்சமெல்லாம் நொறுங்கி விடுகிறது. அவர் அவருடைய அந்த ஒரு அரிசி பேக் கொண்டு எடுத்து அவர் பேக் பண்றது, அது பாருங்க. இந்த விடுமுறை தொடர்பிலும் ஒரு காணொளி நீங்கள் பார்த்திருப்பீர்கள் இல்லையா?
வணக்கம், இந்த பேச்சை சுவிஸிலிருந்து கேட்கிறேன். ஸ்ரீலங்கால வெள்ளம் வந்து சின்ன பிள்ளைகள், தமிழ் மக்கள் கஷ்டப்படினோம். உணவு இல்லாமல், வீடு இல்லாமல், பள்ளிக்கூடம் இல்லாமல், எங்கள் படிக்க சாப்பிட கஷ்டப்படினோம். வெளிநாட்டில் இருக்கும் மக்கள் என்னைய போல சின்ன பிள்ளையை கிஃப்ட் வேண்டாமல் காசு கேட்டு கிறிஸ்மஸ் செலவழிக்கிற கிஃப்ட்டுகள் அது விட்டுட்டு இந்த காசை ஸ்ரீலங்கால அனுப்புங்க. அவங்க சந்தோஷமாக நாங்களும் அனுப்பினாங்க. அப்ப நீங்கள் அவங்களை சந்தோஷமா ஆக்குங்க. நன்றி, வணக்கம்.
அதான் அப்போ அந்த வகையில இப்போ புலம்பெயர்ந்திருக்கின்ற இந்த மாதிரி சிறுவர்கள் கூட நமக்கு நாட்டுக்கு உதவி தேவையானவர்களுக்கு உதவுறதுக்கு தயாராகி இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பேர் ஒவ்வொரு நாடுகள்ல இருந்தும் இலங்கையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுறதுக்கு கை கொடுத்து கொண்டு இருக்காங்க. மிகவும் பார்க்கறதுக்கு ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு, அற்புதமா இருக்கு. என்னன்னு சொன்னா இந்தியாவில இருந்து இந்த இலங்கையில பாதிப்புக்குள்ளான பாலங்களை சரி செய்வதற்கு இந்தியாவிலிருந்து உடனடியாக பாலங்களை சரி செய்வதற்கான ஒரு குழுவினர், ஸ்பெஷல் டீம் ஒன்று இலங்கைக்கு வந்து இறங்கியிருக்காங்க. அந்த பாலங்களை செய்யறதுக்கு இந்தியா கை கொடுத்திருக்கு. ஒரு சகோதர தன்மையா இப்போ இந்தியா இலங்கைக்கு உதவி கொண்டிருக்கிறத பார்க்கும்போது ரொம்பவும் பிரமிப்பா இருக்குது. ஆனா இதே நேரத்துல தான் இந்த தமிழகத்துல இருக்க ஒரு அரசியல்வாதி சாட்டை திருமுருகன் நேற்று அவரோட Facebookல ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழகத்திலிருந்து இலங்கைக்கு சென்ற தமிழர்களை அதே போல இலங்கையில் இருக்கின்ற தமிழர்களை இலங்கை சிங்கள அரசாங்கம் வேண்டுமென்றே பழிவாங்குகின்றது. அதாவது அவர்களை காப்பாற்றுவதில் இலங்கை அரசுக்கு எந்த விதமான அக்கறையும் இல்லை. சிங்களவர்களை காப்பாற்றத்தான் இலங்கை அரசாங்கத்துக்கு அக்கறை இருக்கின்றது, தமிழர்களை மறந்து விட்டது. இப்படியெல்லாம் ஒரு காணொலியை அவரு தமிழகத்துல இருந்துகிட்டு சாட்டை திருமுருகன் Facebookல போட்டு விட்டுருக்காரு, யூடியூப்லையும் போகுது. ஆனா கள நிலவரங்கள் என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு பேசுறது சாட்டை திருமுருகன் மாத்திரமல்ல, யாராக இருந்தாலும் கள நிலவரங்கள் உண்மையில் என்ன நடக்கின்றது என்பதை தெரிந்து கொண்டு பேசுவதைத்தான் சால சிறந்தது. சும்மா தெரியாம வந்ததுக்கு போனதுக்கெல்லாம் பேசக்கூடாது. இங்க இருந்துட்டு அங்க வந்து சென்னையில வந்தவங்க எல்லாம் அவங்க மீடியாவுக்கு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி அதை நம்பிக்கிட்டு கதைக்கூடாது. இலங்கையில் என்ன நடக்கிறது அப்படிங்கிறத நாங்க களத்திலிருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இங்கு பாதிக்கப்பட்டது ஏழைகள் மாத்திரம் அல்ல, பணக்காரர்கள் மாத்திரம் அல்ல, ஒட்டுமொத்த மக்களும் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த வெள்ளத்துக்கு வந்து பணக்கார
இல்லை, அவர் இதில் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். கடந்த காலங்களில் பார்த்தீர்கள் என்றால் டெல்சான், உண்மையில் அரசு பல அநியாயங்களை செய்திருக்கிறது, அடாவடிகளை செய்திருக்கிறது. சிங்கள அரசு தமிழ்நாட்டில் இருந்து வந்தவர்களுக்கு உணவுகள் கொடுக்கவில்லை, தண்ணீர் கொடுக்கவில்லை. தமிழ்நாட்டு அரசு அதன் பின்னர் தான் இலங்கைக்கு ஏதோ உதவி செய்ய ஆரம்பித்தது போன்ற ஒரு பிழையான ஒரு விடயத்தை கூறியிருந்தார் இல்லையா?
விடையான விடயம் அது வந்து இப்போ அந்த கமெண்ட்ஸ்ல பாக்குற தமிழகத்தில் வாழ்கின்ற மக்கள் கூட இலங்கையில் இப்போ தமிழர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள். அதாவது இப்ப இந்த இயற்கை அனர்த்தத்துல தமிழர்கள் புறக்கணிக்கப்படுறாங்க, தமிழர்களை காப்பாற்றுவதற்கு இந்த இலங்கை அரசாங்கம் முன்வரவில்லை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை பரப்பும் விதமாகத்தான் அந்த கருத்து அமைந்திருக்கிறது. தவறான கருத்து. ஏன்னா கொழும்பாக இருக்கலாம், வடக்கு கிழக்கு பகுதிகளாக இருக்கலாம், மலையகமாக இருக்கலாம், இலங்கையில் எந்த பகுதிகள் வரல தமிழர்கள், சிங்களவர்கள், முஸ்லிம்கள், அனைத்து இன மத மொழி பேதமின்றி அனைவரும் இப்போ காப்பாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அதெல்லாம் நாங்க இங்கிருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த நாளும் எங்களுடைய ஊடகத்துல செய்திகள் வாயிலாக உலக வாழ் மக்களுக்கு தெரிவிச்சுக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் முடிஞ்சா பாருங்க, பார்த்துட்டு அப்டேட் ஆகுங்க அப்படிங்கிறதா சாட்டை திருமுருகனுக்கு நான் சொல்லிக்கிறேன். சும்மா இங்க இருந்து டிரான்சிட்ல வந்தவங்களுக்கு இங்க யாரும் கவனிக்கல, தண்ணி கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக அங்க வந்துட்டு இனி இலங்கைக்கே வரமாட்டேன்னு கதைச்சவங்க கதையை நம்பிக்கிட்டு தேவையில்லாத கதைகள் கதைக்கூடாது. திரு சாட்டை திருமுருகன் அவர்களே, இலங்கை வாழ் மக்களிட்ட கேளுங்க, உண்மையாகவே இங்க இருக்கிற தமிழர்கள் பாதிக்கப்பட்டார்களா? ஆம், பாதிக்கப்பட்டார்கள். அப்போ இலங்கை அரசு உங்களை கண்டு கொள்ளவில்லையா அப்படின்னு கேளுங்க. அப்போ உண்மை என்னன்னா அவங்க சொல்லுவாங்க. தெரியாட்டி பெசாட்டுக்கு இருக்கணும், அமைதியாக இருக்கிறதா நல்லது. சும்மா அந்த குழப்பங்களை ஏற்படுத்தும் விதமான கருத்து.
கிட்டத்தட்ட அவர்ல நீங்க புள்ள சொல்றீங்க, அதே மாதிரி தானே இப்ப எதிர்கட்சியும் சொல்றாங்க, அவர் மாதிரி தானே.
அப்பா அத சாட்டை திருமணம் விடுங்களே, அவர் சார் தமிழகத்துல இருந்து கதைக்கிறார். இங்க ஒருத்தர் யாரு, நாமல் ராஜபக்சோட அப்படி அவர் 2029 நாமல் ராஜபக்ச ஜனாதிபதி ஆகிறதுக்கு பை தக்சலாவும் நிகழ்ச்சி வேற செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
இல்ல இல்ல, கீழே பின்னூட்டத்துல சொல்லி இருக்கிறாங்க டெல்சான், உங்களை எச்சரிச்சிருக்கிறாங்க, நீங்க அந்த கனவுலையும் அந்த வசனத்தை பயன்படுத்த வேணாம்னு சொல்லியிருக்கிறாங்க. கனவுல டெல்சான் நீங்க சொல்லாதங்கன்னு சொல்லி இருக்கிறாங்க.
ஓ, அது எங்களுக்கு அந்த பேரே உச்சரிக்காதீங்க சார் அப்படின்னு சொன்னா.
ஓ.
ஆனா என்ன செய்ய மக்களே, அடிக்கடி டாபிக்ல வாரது இந்த இவரை தான். என்னன்னு சொன்னா, நான் வீடியோ நான் பிளே பண்றேன் பாருங்க, அந்த வீடியோ பாருங்க.
Rolling and
Action.
ඔව් හරි හරි.
හරිද? හරි. අපි ඔන්න වැඩේ පටන් ගත්තා. බඩු ටික පැක් කරන්න පටන් ගත්තා ගෙනියන්න.
ரைட், இப்ப இந்த வீடியோ பாத்தீங்கன்னா இந்த வீடியோல அவர் என்னன்னா ஆக்ஷன் ரெடி 1 2 3 ஓகேவா, ரெடியா, சரியா, ரைட் பேசட்டா அப்படின்னு அவரு ரெடி அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுறாருண்டா.
ம். ரெடி ரெடி.
இப்ப நாங்க இலங்கையில பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நிவாரணம் சேர்க்கிறோம்னு ஸ்டார்ட் பண்றாரு.
இளநி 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 குடிக்கிறது.
அதுதான் இப்ப நாமல் ராஜபக்ச கூட என்ன நடந்து போறாரு, கொஞ்சம் டயர்ட் ஆகுறாரு, எங்கேயாச்சும் ஒரு இளநியை குடிக்கிறாரு, அப்புறமா போறாரு, ஒரு ஆமதுருவை கண்டா அப்படியே ஒரு செலவு சாதுவை போடுறாரு, திரும்ப நடக்கிறாரு. என்ன நடந்துகிட்டே இருந்து என்னடாப்பா பயன்? நாட்டு மக்களுக்கு எப்ப நல்லது செய்ய போற? நடந்துகிட்டே இருந்து என்னத்தை கண்டாடி அப்படின்னு தான் கேட்கறதுக்கு இருக்கு. இதை நாங்க கேட்கலப்பா, சமூக வலைத்தளங்கள்ல சிங்கள மக்களே கேட்கிற கேள்வியை தான் நான் இப்ப தமிழ்ல மொழிபெயர்த்து சொன்னேன், அவ்வளவுதான். ஏன்னா நாங்க கேட்டா பிரச்சனை ஆயிருமே, நீ உனக்கு என்ன தகுதி இருக்கிறது கேட்பதற்கு அப்படின்னு இல்ல. சிங்கள மக்கள் உங்களுக்கு இதுவரை காலம் ஆதரவாக இருந்த சிங்களவர்கள் இதோ Facebookல பதிவிடுற பதிவுகளை தான் நாங்க எப்படி சொல்றோம். இப்ப நீங்க பார்க்கலாம், அந்த காட்சியெல்லாம் இதோ இருக்கிறது. அந்த போஸ்ட் தான் சிங்களத்துல என்ன எழுதப்பட்டிருக்குன்னு சொன்னா, நாமல் ராஜபக்ச வேலை வெட்டி இல்லாம ஒவ்வொரு பகுதிகளுக்கு நடந்து போறதும், இளநீ குடிக்கிறதும், ஆமதுருவ கண்டா சாதுவை போடுறதும், வணக்கத்தை போடுறதும், அப்புறம் திரும்ப நடக்கிறது, இளநீ குடி, இப்படி ரொட்டேட் நடந்து கொண்டுதான் இருக்காரு தவிர இங்க எந்த வேலையும் நடக்கல. நடக்கிறது அரசாங்கத்தை குறை கூறுறது, நடக்கிறது அரசாங்கத்தை குறை கூறுறது, இப்படித்தான் நடந்துகிட்டு இருக்கு. என்ன சொல்றது, நகைச்சுவை, நகைச்சுவை தான் இவர்களுடைய நகைச்சுவை தான் தொடர்றது. அரசாங்கத்தை விமர்சித்துக் கொண்டே இருக்கணும், இல்லைன்னு நடந்து கொண்டே இருக்கணும், இவ்வளவுதான்.
அதுல தமிழ்நாட்டுல இருந்து ஒரு அக்காட புதினம் பாத்தீங்களா? பாகிஸ்தான்ல இருந்து வந்த ஏதோ ஒரு பேக்ல வந்து திகதி பிரச்சனை வந்து அதை ஏதோ பேக் இல்லாதனால அதை பொதியிடப்பட்டதுன்னு அவர்கள் விளக்கம் கொடுத்துட்டாங்க. இந்தியா இப்ப இந்த இடத்துல நாங்க யாரையும் குறை சொல்லல. உண்மையில இந்தியாவோட உதவியை நாங்க மதிக்கிறோம். இந்தியா உதவி செய்ததை கண்டுதானா பாகிஸ்தான் உடனே இலங்கைக்கு உதவி செய்ய வந்ததாம். இந்தியா இல்லாட்டி இது என்ன வேலை என்று சொல்லி அதுல ஒரு இப்ப கிட்டத்தட்ட சொல்ல போனா இப்ப எங்கட துயரங்கள் பல பேருக்கு ஒரு என்ன சொல்றது ஒரு மகிழ்ச்சியா மாறிக்கொண்டிருக்குது. இப்ப நாங்க என்ன சொல்றோம், நீங்க யாராவது எங்களுக்கு உதவி செய்ய உதவி செய்யுங்கன்னு தான் சொல்றோம்.
மாறி இருக்கு.
இப்ப நாடாளுமன்றத்திலேயும் கூட பெரும் சூடான விவாதம். எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் ஒரு முக்கியமான விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். நீங்கள் அந்த வரவு செலவு திட்டம் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்காது விட்டால் ஆபத்து. ஆனால் நாளை வரவு செலவு திட்டத்தின் இறுதி வாக்கெடுப்பு
நாளைக்கு சமர்ப்பிச்சு வாக்குகள் போடப்படும்.
இறுதியா என்னதான் இப்ப இலங்கையில இந்த நிலையை பற்றி என்ன சொல்றாங்க, அல்லது அங்க இருக்கக்கூடிய நிலம் எப்படி இருக்கு? கண்டி அரசாங்க அதிபர் ஓகேயா இருக்கிறாரா? ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் இப்போது பாத்தீங்கன்னு சொன்னால் அவர் ஒரு மரக்கறி கடையில மரக்கறி வாங்குற இப்போ தொடர்ச்சியா என்ன சமூக வலைத்தளங்கள் இருக்க மரக்கறி பணம் கொடுத்து மரக்கறி வாங்குற புகைப்படங்களும் வெளியா இருக்குது இல்லையா?
ஆமா ஆமா, இப்ப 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 நடக்கும். ஏன்னா ரொம்ப நாளா மக்களால தேடப்பட்டு வந்தாங்க. இவங்க எல்லாம் எங்க போனாங்க, வெள்ளம் அடிக்குது, இப்படி மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இங்க இவங்களை காணோம் அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு கண்டி பகுதிக்கு சென்று அங்க பாதிக்கப்பட்ட மக்களை, அதாவது ஒன்றிணைந்த எதிர்கட்சிங்கிற பேர்ல எல்லாரும் போயிட்டு வந்திருக்காங்க. வந்துட்டு தான் அங்க இருக்க கண்டி ஒருத்தர்கிட்ட மேய்ச்சி வாங்கிட்டு வந்தாங்கன்னா அந்த காணொலிகள் நாங்க பார்த்தோம்.
ஏசல்ல அந்த அதுக்கு பின்னர் தான் சுமந்திரன் அவர்கள் ஒரு விடயத்தையும் குறிப்பிட்டார்.
தேவையில்லாம கேள்வி கேட்க.
அந்த எல்லாருமே சென்றிருந்த ஊடகங்கள் பிழையான ஒரு கருத்தை கூறுவதாக ஒரு கருத்தும் வெளியிடப்பட்டிருந்தது.
அப்ப சரி, அப்ப ஊடகங்கள் பிழை, அவங்க சரி, ஊடகங்கள் பிழையா இருக்கும்.
நீ கேள்வி கேட்கல தானே டெல்சா?
அது சரி, அது சரி. அப்ப அவங்க செய்யறதெல்லாம் சரி, பார்த்துக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருந்தா சரி. என்ன
ஓ மாறு ஹரின் பெர்னாண்டோட மறந்துட்டீங்களே. நாட்டை அபிவிருத்தி செய்வது தொடர்புல முன்னாள் ஜனாதிபதி அப்பா மஹிந்த ராஜபக்சவும் ரணில் விக்ரமசிங்கவும் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்காங்க நாட்டை அடுத்த நிலைக்கு உயர்த்துறது.
என்ன கதை? நேற்று ஒரு ஸ்பெஷல் மீட்டிங் ஒன்று நடந்திருக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில.
அந்த கூட்டம் என்ன டெல்சன், என்ன நடந்தது?
அப்போ இப்ப எதிர்கட்சியில் இருக்க எல்லாரும் சென்று அங்க மீட்டிங்ல எடுத்துக்காங்க. என்னன்னு சொன்னா எப்படி இந்த யாரு?
ஜனாதிபதி போனவரா? ஜனாதிபதி?
எங்கட சைடு ஜனாதிபதி போகல, அவரு போக மாட்டார். அவர் அந்த அவருக்கு விருப்பம் இல்லை. அவர் வந்து தனி மனிதனா நடக்கணும் அப்படின்னு விரும்புற.
ஆனா அவர் இந்த இடத்துல உண்மையா பாராட்ட வேணும். அதாவது மத்திய வங்கி ஊழலில் ஈடுபட்டவர்களோடு நான் சேர மாட்டேன் என்று கூறியதை கடைபிடிக்கிறார் என்று அனுரகுமாரே அவருக்கு வாழ்த்து சொன்னவர் டெல்சன் நாடாளுமன்றத்துல.
ஆமா ஆமா ஆமா, பட்ஜெட் வாசிக்கும் போது. ஓ, அப்ப அப்படியெல்லாம் இருக்கு. இப்ப இதை பார்த்துட்டு வந்திருக்காங்க தான் இந்த மீட்டிங். ரணில் விக்ரமசிங்கோட மீட்டிங்கை முடிச்சோன்னா உதயகமன் பிள்ளை வெளியே வராரு. அப்போ ஊடகங்கள் கருத்து கேட்கிறாங்க, என்ன என்ன நடந்தது அப்படின்னு. அப்ப அவர் சொல்றாரு, ஊடகங்களுக்கு உதயகமன் பிள்ளை சொல்றாரு, இந்த நாட்டுல நடக்கிற பிரச்சனைகளுக்கு எப்படி தீர்வு காணலாம், குறிப்பாக இயற்கை அனர்த்தத்திலிருந்து எப்படி இலங்கை மீட்டெடுக்கலாம் அப்படிங்கிறத ரணில் விக்ரமசிங்க அழகா தெளிவா சொல்லி கொடுத்திருக்காரு. இப்ப உதயகமன் பிள்ளை இன்னொன்னு சொல்றாரு இந்த இடத்துல, நான் அனுரகுமார திசாநாயக்காவாக இருந்தால் நான் இப்பொழுது உடனடியாக செய்யறது ரணில் விக்ரமசிங்க கிட்டையும் கோட்டாபய ராஜபக்ச கிட்டையும் மகிந்த ராஜபக்ச கிட்டையும் அட்வைஸ் கேட்கிறது தான் அப்படின்னு சொல்லிருக்காரு. என்ன கதை? ஏண்டாப்பா கோட்டாபய ராஜபக்ச கிட்ட அட்வைஸ் கேட்கவா மக்கள் இவருக்கு தலை வலிக்குது.
தலை வலிக்குது, தலை வலிக்குது.
இதெல்லாம் கேட்டு ப்ரெஷர் ஆகுது நமக்கு.
அப்ப இந்த உதய கம்பன் கோட்டாபாய ஓடக்குள்ள உதய கம்பன் அங்க இருந்தவர்.
கோட்டாபய ராஜபக்ச அதுதான் நான் தான் சொல்றது, கோட்டாபய ராஜபக்ச உள்ளுடுப்பெல்லாம் அங்க ஜனாதிபதி மாளிகையில இருந்துச்சு, நான் போயிட்டு பார்த்தேன். ஒரு உள்ளுடுப்பை கூட எடுத்து போக முடியாம தான் அவரை ஹெலிகாப்டரை பிடிச்சி மால்டீவ்ஸ் திருகோணமலைக்கு போயிட்டு ஒளிஞ்சிட்டு அங்க இருந்து மால்டீவ்ஸ் போனாரு. நல்ல நேரம் ஆள் மனுஷன் தப்பிச்சது. அங்க எல்லாம் அப்படி உடுப்பெல்லாம் அப்படியே, காசு கட்டலாம் அப்படியே, ஒன்னும் எடுத்துக்க வழி இல்லை. அப்படி ஓடுன மனுஷன் தான் கோட்டாபய ராஜபக்ச. அந்த அப்படி ஓடுனவங்க கிட்ட இந்த நாடு நீங்க தான் இங்க இருக்காரு, அவரோட வீட்டுல தான் இருக்காரு, அந்த பிரச்சனை இல்லை.
இப்ப அவர் எங்க இருக்கிறார்?
அங்க இங்க இருந்து விரட்டப்பட்டதுல இருந்து ஆள் அமைதியா இருக்கு. என்ன செய்ய, ஏதோ புண்ணியத்துல இலங்கையிலே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இல்லைன்னா இங்க வந்திருக்க முடியாது. மக்கள் ஏதோ பாவம் பண்ணி
இலங்கை வரலாற்றுல துரத்தப்பட்ட ஒரு ஜனாதிபதி என்ன அவர் தான்.
ஒரே ஜனாதிபதி
ஆனா அவர் துரத்தப்படக்குள்ள மஹிந்த ராஜபக்ச இந்த உதய கம்பன் எல்லாம் சேர்ந்து காப்பாத்தி இருக்கலாம்.
எங்க காப்பாத்த வந்திருந்தா முடிஞ்சு கதை.
அனுரகுமார திசாநாயக்காவில் உண்மையில இயலாம இருக்குதா அல்லது கொடுத்துருவாரா?
இப்ப இல்ல, இப்படித்தான் இப்ப இவங்க எதிர்பார்க்கறது அதுதான். விமர்சித்து விமர்சித்து சேறு பூசி பூசி அனுரகுமார திசாநாயக்க மென்டல் பிரஷரை கொடுத்து சரி நாங்க அரசாங்கத்தை எடுப்போம் அப்படிங்கிற ஒரு நிலையில தான் இவங்க செயற்பட்டு கொண்டிருக்காங்க. இவங்களுக்கு தெரியும், மக்களை இணைச்சு கொண்டு வந்து அந்த 2022 நடந்த மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டம் செஞ்சு இந்த அரசாங்கத்தை கவிழ்க்கலாம்னு இவங்க நினைச்சாலும் நடக்காது. ஏன்னா சோசியல் மீடியாவோட நாங்க அன்றாடம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், மக்களோட ஆதரவு இந்த அரசாங்கத்துக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு. கமெண்ட்ஸ் பார்க்கும்போது எங்களுக்கு சொல்லக்கூடியதாக இருக்கு. எதிர்கட்சியில 76 வருட காலமாக ஆண்ட மாறி மாறி ஆண்ட கட்சிகள் ஒழுங்கா இருந்திருந்தா, ஒழுங்கா செய்திருந்தால், மக்களுடைய பணத்தை சூறையாடாமல் மக்களுக்கு தேவையான பிரச்சனைகளை மக்களுக்கு என்ன தேவை அதை நிறைவேற்றி கொடுத்திருந்தால், மக்களுடைய பிரச்சனைகளை தீர்வை கொடுத்திருந்தால் இன்னைக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இலங்கை மக்கள் முன் கொடுத்திருக்க மாட்டாங்க தானே அப்படிங்கிற கேள்வியை சிங்கள மக்கள் கேள்வி கேட்கிறாங்க. அப்ப அப்படி இருக்கும் போது இன்னைக்கு எதிர்த்தரப்பினர் சும்மா அவன் டைம் பாஸுக்காக ஏதோ அரசியல் செய்யறோம் அப்படிங்கிறதுக்காக விமர்சிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதெல்லாம் கணக்கெடுக்காம அவர் மக்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கிட்டு போயிருக்காரு.
இடையில சுனில் வட்டக்கல சும்மா விடல, அவர் சொல்லித்தான் இருக்கிறார், ஜனாதிபதியை அவமதிப்பவர்களை கைது செய்ய அவசரகால சட்ட விதிமுறைகளை பயன்படுத்துங்கள், பிரதி அமைச்சர் சுனில் வட்டக்கல. இது ஹரின் பெர்னாண்டோவுக்கும் பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு இந்த விடயம்.
பல பேருக்கு பாதிப்பு எடுப்பேன். என்ன சொன்னா, அப்ப அரசாங்கம் மக்களை எப்படி மீட்பது, மக்கள் பிரச்சனையில இருக்காங்க, இப்ப அவங்களுக்கு எப்படி கையை கொடுத்து அவங்கள மேல எடுப்பது அப்படிங்கிறதுல அரசாங்கம் மும்முரமா இருக்கும் போது எதிர்த்தரப்புல இருக்கவங்க, இந்த எதிர்த்தரப்பு ஆதரவாளர்கள் என்ன செய்யறது, சோசியல் மீடியாவுல ஃபேக்கான விஷயங்களை பரப்புறது. இவங்க இந்த அரசாங்கம் இதை செய்யல, இப்படி செஞ்சிருக்கலாம், அவதூறு. இவங்க இப்ப செய்யற முன்னேற்றகரமான செயற்பாடுகளுக்கும் ஒரு முட்டுக்கட்டை போடுற மாதிரி தான் இவங்களோட கருத்துக்கள்.
பாதிக்கப்பட்டவனை கையை பிடிச்சு தூக்கக்குள்ள கையை விட்டு விடுறது.
அதுக்கு காரணமா இருக்க எதிர்த்தரப்புல இருக்கவங்களுக்கு ஆக்ஷன் எடுக்கும் படித்தான் இப்போ ஜனாதிபதி சார்பா, அதாவது அரசாங்கத்தின் சார்பா சுனில் வட்டகல சொல்லியிருக்காரு, உடனடியாக ஆக்ஷன் எடுக்கப்படணும். ஏன்னா அவசர கால சட்டத்தை தான் போய்கிட்டு இருக்கு. நாட்டுல அரசாங்கம் முன்னெடுக்கிற வேலை திட்டங்கள் இப்படி செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணுனா நல்ல விதமான திட்டங்களை நல்ல முறையில முன்வைங்க, அதை யாரும் ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் அவதூறு பரப்பும் விடமா ஏளனம் செய்து நக்கல் செய்து அவற்றை இல்லாமல் செய்யும் விதமான கருத்துக்களை பதிவு செஞ்சா அண்ணன் சொன்னதை போல நிச்சயமா ஆக்ஷனுக்கு அரசாங்கம் இறங்கிரும். அப்புறம் தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு நீங்க மூவ் கொடுக்க வேண்டி வரும். அதனால நல்ல பல திட்டங்கள் நம்ம எல்லாருக்கிட்டையுமே நல்ல
இப்ப சிறைச்சாலையிலையும் இடம் இல்ல, சிறைச்சாலைகளும் மாற்றப்பட்டிருக்குது.
அங்கேயே லோடாவே தான் இருக்கு. அதனால புதுசா போறதுக்கெல்லாம் தயாராகாங்க. அதே மாதிரி தான் இப்போ சோசியல் மீடியாவில் இன்னொரு விஷயம் பார்க்கக்கூடியதா இருக்குன்னா, இலங்கையில இப்ப இந்த வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட, மண் சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யும் பொருட்டு நிறைய நிவாரணப் பொருட்கள் சேகரிக்கிறதுக்கு நிறைய குழுக்கள் இப்போ களமிறங்கி இருக்காங்க. சரியா? முக்கியமா இந்த Facebook, TikTok, YouTubers அப்படி இந்த இன்ஃபுளுன்சர்ஸ் எல்லாம் நிறைய பேர் அதில் பிரபலமா இருக்கவங்க எல்லாம் களமிறங்கி சேர்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனால் அரசாங்கம் இதற்கென்றே ஒரு ரீபில்ட் sri lanka அப்படிங்கிறதுல ஒரு ஒபிஷியல் அக்கௌண்ட் ஒன்று ஓபன் பண்ணி அதை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஒட்டுமொத்த நாட்டு மக்களுக்கும் சரி, வெளிநாடு வாழ்கின்ற வசிப்பவர்களுக்கும் சரி, இந்த அக்கௌண்ட்டுக்கு கேஷ் போடலாம். ஆனா இப்போ இலங்கையில ஒரு சில தன்னார்வலர்கள் சொல்லிக்கிறவங்க அவங்க அவங்க ஒரு குரூப் கிரியேட் பண்ணி வாட்ஸ்அப் மூலமாகவும் சரி, Facebook மூலமாகவும் சரி, இன்ஸ்டாகிராம் மூலமாகவும் சரி, இப்போ கேஷ் பணம் சேகரிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல வந்து ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னா, அளவுக்கு அதிகமான உலர் உணவுப் பொருட்கள் பல இடங்கள்ல சேகரிக்கப்படுது. ரைட், சேகரிச்சு அதை மக்கள் மத்தியில கொண்டு போயிட்டு சரியான முறையில கொடுத்தாலும் பரவாயில்ல. ஆனா ஒரு சில இடங்கள்ல சேகரிக்கப்படுகின்ற பொருட்கள் ஒரு மக்களுக்கு கிடைக்குது இல்ல, அது வேற வேற விடயங்களுக்கு பாவிக்கப்படுது. பணம் சேர்க்கிறாங்க, ஆனா மக்களுக்கு போய் சேருது இல்ல. இப்படியான மோசடி சம்பவங்களும் இப்ப பதிவாகி கொண்டிருக்கு. அது சம்பந்தமா இன்னைக்கு கூட Facebookல நிறைய பிரபலங்கள் அது சம்பந்தமாக வாய் திறக்க ஆரம்பிச்சிருக்காங்க. தயவு செய்து அளவுக்கு அதிகமா இனி பொருள் சேர்க்கிறதை நிறுத்திட்டு அரசாங்கம் என்ன செய்தோ அதுக்கேற்ற மாதிரி அந்த பொறிமுறை, அந்த சிஸ்டத்துக்குள்ள நாங்க ஒரு சிஸ்டத்துக்குள்ள நாங்க போவோம். இல்லாட்டி நீங்க பொருட்களை சேர்த்தா அதை வந்து நீங்க மக்களுக்கு கொடுக்கும் போது அந்த பகுதியின் கிராம சேவகர் அலுவலர் அல்லது அந்த பகுதியின் போலீஸ் தலைமையகத்தில் இருக்கிற போலீஸ் நிலையத்தில் இருக்கின்ற பெரியவரை தொடர்பு கொண்டால் அல்லது மத தலைவர்கள் அந்த அந்த பகுதிக்கு பொறுப்பா யாரு பெரியவங்க இருக்காங்களோ.
டில்சான், இந்த நடைமுறையை நாங்க சொல்ல வேணும். எங்களுடைய ஐபிசி குழுமத்தினுடைய நிவாரண பணி இடம்பெற்றுக் கொண்டு நீங்கள் கூறுகின்ற அந்த நடைமுறையை தான் பின்பற்றுகிறார்கள். பிரதேச செயலாளர், கிராம சேவையாளர், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த இரண்டு அரச அதிகாரிகளினுடைய தொடர்புகள், அவர்கள் வழங்குகின்ற விவரங்களின் அடிப்படையில் தான் எங்களுடைய உதவி திட்டம் அங்கு சென்று கொண்டிருக்கின்றது.
கட்டாயம் அதுதான் நடக்கும். அதுதான் செய்யணும்.
நேற்று இன்றைய தினங்களில் கூட மலையகத்தில் தான் நிற்கின்றார்கள் எங்களுடைய நிவாரண பணியை மேற்கொள்ளக்கூடியவர்கள்.
கட்டாயம் கட்டாயம்.
கடந்த நாட்களில் முல்லைத்தீவு, மன்னார் போன்ற பகுதிகளில் இருந்தார்கள்.
ஆமா.
கிராம சேவையாளர், பிரதேச செயலாளர், இந்த இருவரோடும் தான் அந்த தொடர்பு இருக்கின்றது. நீங்கள் கூறுகின்றது மிக மிக முக்கியம். தனிநபர்கள் இதில் பெரும் மோசடிகளில் ஈடுபடுகிறார்கள்.
அதே மாதிரி நேற்று கூட கமெண்ட்ஸ்ல சில பேரை பார்த்திருந்தேன் நான். ஒரு சிலர் தான் சொல்லியிருந்தாங்க, அது எல்லாரும் இல்ல. தமிழரசும் டில்ஷானும் இப்படி உட்கார்ந்து அரட்டை அடிச்சு கொண்டிருக்கீங்க, பேசுறீங்க, நகைச்சுவை பேசுறீங்க, ஆனா உண்மைக்குமே மலையகத்துல இருக்க மக்களுக்கு வந்து சென்று உதவலாம், ஏனையவர்கள் போயிட்டு உதவுறாங்க. அவங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன் ஒண்ணே ஒண்ணு, நாங்க செய்யறத பிரபலப்படுத்த விரும்பல, நாங்க செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். இந்த புயல் காற்று எப்ப வீச தொடங்குச்சோ அன்னையில இருந்து நாங்க களத்துல இருக்கோம், மக்களோட மக்களாக.
டில்சான், இந்த இடத்துல இன்னொரு விடயத்தை நீங்க கேட்டதால சொல்றேன் என்னன்னு சொன்னால் உங்களுக்கும் தெரியும், நீங்களும் அதே நெருக்கடி.
ஆமா.
நாங்கள் மட்டுமல்ல, அதாவது ஊடக வலையமைப்பில் இருக்கக்கூடிய அத்தனை, அதாவது பொறுப்பு வாய்ந்த ஊடகங்களாக இலங்கையில் பணியாற்றக்கூடிய அத்தனை ஊடகவியலாளர்களும் இதே நெருக்கடி நிலையில் தான் இருக்கின்றார்கள். வீட்டுக்கு செல்லவில்லை, பல ஒரு நாள் முழுவதும் அலுவலகத்தில் கழித்த நாட்கள் இருக்கின்றன.
ஆம். ஆமா.
உங்களுக்கே தெரியும், உணவுகளுக்காக 29, 30ஆம் தேதிகளில் பல ஊடகவியலாளர்கள் அந்த உணவுகளை தேடிச் சென்று அதனை பெறுவதில், தங்களுக்கான உணவுகளை தேடுவதில் கூட சிரமங்கள் இருந்தது.
அதெல்லாம்
எங்களுடைய பணி ஊடக அவசரகால நிலை ஒன்று பிரகடனப்படுத்தப்பட்டால் ஊடகத்திற்கும் அதே போன்ற ஏனைய பணிக்கும் சம அந்தஸ்து இருக்கின்றது.
நிச்சயமா
அந்த அளவில் எங்களுடைய ஊடகங்கள் மட்டுமல்ல, அனைத்து ஊடகங்களும் இலங்கையிலே முழுவீச்சில் வேலை செய்கிறார்கள். அனைத்து ஊடகங்களினுடைய களப்பணிகளும் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இருக்கின்றது. நாங்கள் மட்டும் அனைத்து ஊடகங்களும் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
இருக்கின்றது நிச்சயமாக. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக உதவிகளை கொண்டு போய் சேர்க்கணும். அதே மாதிரி மக்களுக்கு உதவாம மக்களுடைய வாக்குகளால் மக்களுடைய ஆசீர்வாதத்தால் பாராளுமன்ற வரப்பிரசாதங்களை பெற்றுக்கொண்டு இன்றைக்கு அரசாங்கமோ அல்லது நாட்டு மக்களோ பட்டிருக்க கஷ்டங்கள் அரசாங்கம் அதுக்கு உதவும் போது எடுக்கிற முயற்சிகளுக்கு முட்டுக்கட்டை போடுற எதிர்த்தரப்பு அரசியல்வாதிகள் நிறைய பேர் இருக்கார்கள். செய்பவர்களும் இருக்கிறார்கள். செய்பவர்களை நாங்கள் வாழ்த்துகின்றோம், செய்யத்தான் வேண்டும். ஆனால் செய்யாமல் வாயில் வடை சுட்டுக் கொண்டிருப்பவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்களுக்காகத்தான் நாங்கள் நிறையவே பேசுகின்றோம். காரணம், அவர்கள் அனுபவிக்கின்ற ஒவ்வொரு வரப்பிரசாதங்களும் மக்களால் போடப்பட்ட பிச்சை என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. மக்களுக்கு தேவையான இடத்தில் உதவாமல் நாங்கள் ஆரம்பத்தில் காய்ச்சோம் சென்று திருமண வரவேற்பு நிகழ்ச்சிகளும் பல பல நிகழ்ச்சிகளும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதெல்லாம் தவிர்த்து விட்டு மக்களுக்கு உடனடியாக களத்தில் இறங்கி வேலை செய்ய வேண்டும். அதை அழுத்தம் கொடுக்கும் விதமாக தான் நாங்கள் தொடர்ந்து பேசுறோம். ஆகவே நாங்கள் மாத்திரம் வெளியிடங்களுக்கு மக்களுக்கு உதவாமல் கதைத்துக் கொண்டிருப்பதாக நினைத்தால் அது தவறு. அந்த எண்ணத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள் என்று கூறிக்கொண்டு இன்றைய எங்களுடைய நிகழ்ச்சியை நாங்கள் நிறைவு செய்யலாம்.
இல்லை டில்சான், எங்களை நீங்கள் விமர்சிப்பதற்கு முழு உரிமை இருக்கிறது. நீங்கள் விமர்சியுங்கள்.
உரிமை இருக்கிறது, நிச்சயமா கமெண்ட்ஸ் பண்ணலாம்.
உங்களில் ஒருவராக நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் உங்களோடு இருக்கிறோம். எங்களுடைய அண்ணனாக, தம்பியாக, அக்காவாக, அம்மாவாக, அப்பாவாகத்தான் நாங்கள் உங்களை பார்க்கிறோம். நீங்கள் என்ன கூறினாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். பிழை என்றால் திருத்திக் கொள்கிறோம். இல்லை அதில் பிழை இல்லை என்றால் நாங்கள் இதை போன்று நியாயப்படுத்துகிறோம். ஓகே டில்சான், நாளைக்கும் சந்திக்கலாம்.
கட்டாயம்.
நல்ல தகவலோட நாளைக்கு சார்.
நன்றிண்ணா.
நாளைக்கு மழை இல்லாம இருக்க வேணும். சந்திப்போம்.
ஆனால் இப்ப மழை பெய்து கொண்டு தான் இருக்கு, பார்க்கலாம். நாளை அப்டேட் நான் தாரேன். நாளைக்கு கொழும்புல என்ன நடக்குதுன்னு சொல்லி நாளைக்கு நான் அப்டேட் ஃபுல்லா தாரேன். நன்றி. எல்லாம் பாதுகாப்பா இருங்க. வணக்கம்.